தலவிருட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்ம தலவிருட்சம் நடவு பண்ண போகிற கோவில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோவில், ஒரங்கூர், கடலூர் மாவட்டம். இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில். இப்போ நம்ம பார்க்குறது ராஜகோபுரத்துக்கு அடிஸ்தலம், நந்தி மண்டபம். இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த கோவிலில் ராஜகோபுரத்துக்கு அடிஸ்தலம் மட்டும்தான் இருக்குது. ராஜகோபுரம் இந்த கோவிலில் இல்லை. இந்த கோவிலோட முகப்பிலேயே நந்தி மண்டபமும் நந்தீஸ்வரரும் காட்சியளிக்கிறார். வாலீஸ்வரர் சன்னதி. இந்த கோவில் சிதிலமடைந்து இருந்த நிலையில் இந்து அறநிலைத்துறையினால் புனரமைக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சியை இப்போ காணலாம். முதலாவதா மகா கணபதி இருக்கிற இடத்துல கணபதி இங்கே இல்லை. வாலி சிவபெருமானை வழிபடுற மாதிரி ஒரு புடைப்பு சிற்பம் இந்த கோவிலில் இடம்பெற்று இருக்கு.
இந்த கோவில் மிகவும் சிதலமடைந்து இருந்த நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஊர் மக்களால் இந்த கோவிலுக்கு பாலாலயம் செய்யப்பட்டு சிவனை தனியாக எடுத்து வைத்து திரும்ப கைவிட்ட நிலையில் இந்து அறநிலைத்துறையினால் இந்த கோவில் இப்போது புனரமைப்பு செய்யப்பட்டு வருகிறது. இது முருகன் சன்னதி. இது அம்மன் சன்னதி. இந்த அம்மனோட பெயர் வாலாம்பிகை, பெரிய நாயகி, திரிபுர சுந்தரி, இது போன்ற பல பெயர்கள் இந்த இந்த அம்மனுக்கு இருக்கு. அம்மன் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாங்க. இத்திருத்தலத்தில் சண்டிகேஸ்வரருக்கென ஒரு தனி சன்னதியும் இந்த கோவில்ல இருக்கு. அம்மன் சன்னதிக்கான நேர எதிராக ஒரு நந்தி சிலையும் இந்த கோவில்ல தென்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இக்கோவிலோட ஸ்தல தீர்த்தம். இத்திருத்தலத்தில் காலபைரவருக்கென தனி சன்னதியும், காலபைரவர் மேற்கு திசையை நோக்கி காட்சியளிக்கிறார். அது திருத்தலத்திற்கு சிறப்பு. இப்போது வாலீஸ்வரர் சன்னதிக்குள்ள போகலாம் வாங்க. வாலீஸ்வரர் சன்னதியோட படிக்கட்டில் கல்வெட்டுகள் காணப்படுதுங்க. இதுதான் முகப்பு மண்டபம்.
முகப்பு மண்டபத்தில் இடது புறத்தில் ஒரு லிங்கம் தென்படுகிறது. இந்த லிங்கம் சோழர்களின் கைப்பாணியில் மிக அழகாக காட்சியளிக்கிறது. இந்த சிவலிங்கம் பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த சிவலிங்கமாகும். இந்த சிவலிங்கத்தில் பிரம்ம பாகமும் விஷ்ணு பாகமும் ஒரே கல்லால் செய்யப்பட்டது. இத்திருத்தலத்தில் அர்த்த மண்டபத்திற்கு முன்பு ஒரு சிறிய சிவலிங்கம் தென்படுகிறது. இந்த சிவலிங்கம் இத்தலத்திற்கான சிவலிங்கம் இல்லை, இது வெளியிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு சிவலிங்கம். இந்த திருத்தலத்தின் மூலவர் கருவறையில் இல்லை. அவர் பாலாலயம் செய்யப்பட்டு பத்தாண்டுகளுக்கு முன்பே மாற்று இடத்தில் வைக்கப்பட்டு இருக்கிறார். இப்போது பார்ப்பது கருவறை. இது வவ்வாக்கள் சூழ்ந்து காணப்படுகிறது. இவர்தான் வாலீஸ்வரர், பாலாலயம் செய்யப்பட்டு மாற்றி வைக்கப்பட்ட மூலவர். இந்த சிவலிங்கம் மிகவும் பழமையானது. இது ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிவலிங்கமாகும். மிகவும் பழமையான மற்றும் அழகான இத்திருத்தலத்தில் தலவிருட்சம் இல்லை. அதனால் இத்திருத்தலத்திற்கு வன்னி மரத்தையும் வில்வ மரத்தையும் தேர்வு செய்து நடவு செய்துள்ளோம். இது போன்று வேறு கோவில் மற்றும் தலவிருட்சத்துடன் சந்திப்போம். நன்றி.